ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா trb வெப்சைட்டில் புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்ஜிடி டீச்சர்ஸ்க்கான ஹால் டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான நுழைவுச்சீட்டு வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், எந்த டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு trb website open பண்ணிங்க. அதில் பார்த்தீங்கன்னா what is நியூன்னு சொல்லிட்டு ரைட் சைடில் வந்துட்டு இருக்கும் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளிங்க் ஆகிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த டேப் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரெஸ் நியூஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு teachers recruitment board director direct recruitment for the post of secondary grade teachers two thousand twenty four hall டிக்கெட்னு இருக்குது பாருங்கள். இதில் கீ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும், அதை படித்து பார்த்துட்டு கீழே வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும், கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ப்ரெஸ் நியூஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் நியூஸை பார்த்துருவோம். ப்ரெஸ் நியூஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஸ் நியூஸில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை ஆறு பத்திரிகை செய்தி, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வு எதிர்வரும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்விற்கினை எழுத இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த தேர்வுகளுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல், அதாவது இன்னையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை பயன்படுத்தி உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு நுழைவுத் தேர்வுக்கான தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டினை முன்கூட்டி எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்காங்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உங்களோட I D, user I D and பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணி உங்களோட டேஷ்போர்டு போகும். அதிலேருந்து நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கும். Thank you friends. எது நோட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள்.